வணக்கம். மேசராசி. பொதுவாகவே மேசராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறவங்க தான் அங்கே மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய பொதுவான குணநலங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உயர்வான சிந்தனை, உயர்வான மதிப்பு, மரியாதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியிலிருந்தே கிடைக்கக்கூடிய அற்புதமான ராசி தாங்க இந்த மேசராசி. மேசராசியில் ஒருத்தர் பிறந்துட்டாவே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையும் தைரியமும் விடாமுயற்சியும் பொதுவாகவே சிறப்பாக அமைஞ்சது தான் மேசராசி அமைப்பு. ஆனால் கடந்த 2 வருடங்களாக என்னாச்சுன்னா மேசராசியை சனி பார்க்கறது அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் தான் வந்து ஏதோ சந்தேகப்படுற மாதிரியே அமைப்பு வந்து இந்த 2 வருடங்களாக சனிப்பெயர்ச்சி போன சனிப்பெயர்ச்சியிலேருந்து இந்த 2 வருடங்களாகவே அவங்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்வும் சந்தேக அமைப்பும் கட்டாயம் இருந்து தான் தீருங்க. ஏன்னா ராசியை வந்து சனி பார்த்தது வந்து ஒரு நெகட்டிவான அமைப்புங்க. இப்போ அந்த நெகட்டிவான அமைப்புக்கு உள்ள சுக்கிரன் வந்து உள்ள அமர்றது மிகவும் ஒரு சிறப்பான மந்த்து தாங்க இந்த மந்த்து. இந்த மந்தில் உங்களுக்கு வந்து அந்த சந்தேக குணங்கிறது இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா சுயமாகவே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாக இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சந்தேக குணத்திலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு அனைத்து விதமான முயற்சிகளையும் செஞ்சு அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். எஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தொழில் வேலை விஷயத்தில் இது நாள் வரை இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடமான சூழ்நிலைகளையும் மாறக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல குருவின் அமைப்பு, சுக்கிரனோட வீட்டிலேயே குரு அமர்ந்துக்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. அப்போது இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக தான் இருக்குங்க. ஏன்னா தனஸ்தானம் வந்து வலுவாகிறதும் குடும்ப உறுப்பினர் மூலியமாக உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கையும் தைரியம் கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான சங்கடங்களையும் இருந்தாலும் அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணக்கூடிய நல்ல குணநலங்களும் நல்ல தைரியமான சிந்தனைகளும் இருக்குங்க. இப்பேற்பட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து உங்களுக்கு தந்தையாரினுடைய சொத்துக்கள் மூலியமாகவும் தந்தையாரினுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய நல்ல மாதம். தந்தையார் விஷயத்திலையும் பூர்வீக விஷயத்திலையும் இது நாள் வரை இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அப்போ வந்து உங்களுக்கு பொதுவாகவே தந்தையாரினுடைய அனைத்து விதமான சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க. சரிங்க, இப்போ வந்து வேலை விஷயத்தில் வேலையும் அப்படித்தான் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறதும் அங்கே கேதுவே உட்கார்ந்து இருக்கிறதும் மிகவும் அற்புதமான அமைப்புங்க.
சார் வேலை வந்து சார் காம்படிஷன், அதாவதுங்க பக்கத்து சீட்டுக்காருக்கு ப்ரமோஷன் போயிடுச்சு சார், எனக்கு வந்து ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, இந்த 2 வருஷமாக இதே சங்கடங்கள் தான், இந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுதுங்க. எஸ், உங்களுக்கே கட்டாயம் ப்ரமோஷன் கிடைக்கும். வெளியூரில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு திருப்பு முனை கிடைக்குங்க. சார் வெளியூரில் வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்க சார், என்னால் வந்து மாதத்துக்கு ஒருக்கா தான் வர முடியும், இல்லை வருஷத்துக்கு 2 தடவை தான் வர முடியுது சார் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான அமைப்புங்க. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறதும் உங்களுக்கு வந்து அடுத்தவருடைய பணம் அப்படிங்கிற அமைப்பு வந்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அதாவது உங்களுக்கு ப்ரமோஷனுங்கிறது கட்டாயம் வெளியூரில் வேலை செய்கிற மேசராசிக்கு வந்து ப்ரமோஷனுங்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுலேருந்து வருமான உயர்வும், அதாவது இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிற அமைப்பும் வந்து மிகவும் சிறப்பாக அமையுதுங்க. அப்போ வந்து வெளியூரில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு அனைத்தும் வந்து சிறப்பாக அமையக்கூடிய நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். சார் செலவுகள் வந்து அதிகமாக போகுமா அப்படின்னா இல்லைங்க. ஏன்னா செலவுகள் வந்து இங்கே 12ஆம் இடத்துல ராகு அமரும் போது செலவுகள் வந்து உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா வருமானங்கிறது பார்த்தீங்கன்னா மிகவும் அபரிவிதமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். இந்த மாதத்தில் வேலை மிகவும் சிறப்பாக அமையும். சார் தொழில் பண்ணுறோம் சார், தொழில் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா 2ஆம் இடத்துலையே தனஸ்தானத்திலேயே குரு அமர்ந்திருக்கிறதும் அவர் வந்து 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்றதும் ஒரு நல்ல அமைப்புங்க. பங்கு வர்த்தகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதங்க. ஆனால் என்ன, நீங்கள் வந்து ஒரே விஷயத்தில் வந்து கவனத்தை வந்து திசை திருப்பாமல் இருக்கணுங்க. தொழில்னா கவனம் குறைவாக இருந்ததுன்னா சில சங்கடங்கள் வந்துடும். அதனால் கவனம் மட்டும் நீங்கள் வந்து மிகவும் சிறப்பாக தொழில் மேலேயும் பங்கு வர்த்தகம் அப்படின்னா உங்களுடைய ஷேர் மேலேயும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து தொழில் வந்து மிகவும் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். ஓகே சார், திருமணம்னு எடுத்துட்டிங்கன்னா 7ஆம் இடத்துக்கு செவ்வாயினுடைய நீச்ச செவ்வாயினுடைய பார்வை விழுந்தாலும் சுக்கிரன் வந்து வலுவாக 11ஆம் இடத்துலையே உட்காந்துருக்காருங்க. அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து கட்டாயம் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் கட்டாயம் நடக்கும். பெற்றோர்களால் நிச்சயம், சார் நான் போய் பொண்ணு பார்த்துட்டு வரேன் சார், உடனே அந்த பொண்ணுக்கு வந்து வேறு இடத்துல நிச்சயமாயிருது சார்னா இது நாள் வரையும் இருந்து வந்தால் சங்கடமே அதுதான். ஏன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா sani peyarchi வந்து 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது நாள் வரை இருந்து வந்த திருமணத்திலிருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்களும் விலக போகுதுங்க. காதல் கைகூடுமா? கட்டாயம் கைகூடும். சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, கைகூடும். இருந்தாலும் அந்நிய திருமணம், அதாவது உங்களுக்கு சொந்தக்கார பொண்ணு இல்லாமல் அந்நிய விதத்தில் வந்து திருமணங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு. அப்போ காதல் வந்து மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நல்ல அருமையான மாதம் தாங்க இந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து அனைத்து விதமான திருமண விஷயத்திலிருந்து வந்து அனைத்து விதமான சங்கடங்களும் விலகி சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த மாதம்.
ஓகே சார், குழந்தைகள் விஷயத்தில் சார் நான் ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் அப்படி இப்படின்னு போயாச்சு சார், எனக்கு எதுவுமே கை கொடுக்க மாட்டேங்குது. குழந்தை இல்லாதனால எனக்கு வந்து வெளியே போகிறக்கே சங்கடம், ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போகிறக்கு மிகவும் சங்கடமாக இருக்குது சார். ஏன்னா எப்போ கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆகி குழந்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப ஃபீல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஃபீலிங், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. பெரிய பெற்றவங்க மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா சங்கடமாக இருக்குது. மாமியார் மாமனார் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியே நினச்சிக்காங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து நல்ல வைத்திய முறைகள் வந்து கை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதங்க. ஏன்னா எப்போவுமே 11ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இருக்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்தோஷமாக வைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை தாராளமாக சுக்கிரன் தருவாருங்க. அப்போ அந்த சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வரும்போது அவர் வந்து 5ஆம் இடத்தையே மிகவும் சிறப்பாக பார்க்குறாருங்க. அப்போ 5ஆம் அதிபதியும் குருவின் வீட்டிலேயே இருக்கனால கட்டாயம் பிள்ளை பேருங்கிறது இந்த வருஷத்தில் கட்டாயம் உண்டு. அதுக்குண்டான ஒரு அச்சாரமாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரிய சித்தி கிடைச்சி, அதாவது நல்ல வைத்திய முறை கிடைச்சி, அதன் மூலிமா உங்களுக்கு பிள்ளை பேருக்குண்டான ஒரு நல்ல சந்தோஷமான சூழ்நிலையும் அதற்குண்டான பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் மிகவும் வலுவாக இருக்கிறது. மிகவும் நேர்த்தியான அமைப்புங்க இந்த அமைப்பு. அப்போ வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து பிள்ளை பேருக்குண்டான அமைப்பு மிகவும் பாசிட்டிவாக இருக்குதுங்க. சரி, பெற்றவங்களை வந்து சரியாகவே எங்களுக்கு வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்களே சார்னா கட்டாயம். ஏன்னா வந்து மேசராசிக்காகவே பார்த்தீங்கன்னா எதுவுமே பொதுவாக வந்து கொஞ்சம் துரு துருமாக இருந்துவீங்க, எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவீங்க. இதுதான் மேசராசினுடைய குணம். அப்போ மேசராசியினுடைய குணமே அதான். அப்படிங்கும்போது சில சங்கடங்களை வந்து உங்களுக்கு பேரண்ட்ஸு வந்து சங்கடப்படுவாங்களேன்னு தெரியாமையே நீங்கள் பேசிடுவீங்க. அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வன்மையை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. அந்த ராகு அதாவது குருவின் வீட்டிலேயே ராகு அமர்ந்திருப்பதும் ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த மாதத்துலேருந்து வலுவாகிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, கொலீக்ஸு, கூட வேலை செய்கிறவங்க, நண்பர்கள், அதாவது கேர்ள் ஃப்ரெண்டு, பாய் ஃப்ரெண்டு, இவங்க கூட எல்லாம் வந்து மிகவும் சகஜமான சூழ்நிலையை கொடுப்பாருங்க சுக்கிரன். அப்போ வந்து சுக்கிரன் வந்து பயிற்சி ஆகிறது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான அமைப்புங்க. அதுவும் 11ஆம் இடங்கிறது மிகவும் சிறப்பான அமைப்புங்க. அப்போ வந்து எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் அது வந்து சந்தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு சுக்கிரன் மூலியமாக உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அப்போ வந்து பேரண்ட்ஸ் விஷயத்தில் இருந்ததுனா இது நாள் வரை இருந்து வந்த சங்கடங்கள்லாம் முற்றிலும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தாங்க இந்த அமைப்பு. ஓகேங்களா? ஓகே சார், எங்களுக்கு வந்து சார் கடனே தீர மாட்டேங்குது சார். சார் கடன் கடன் கடன், அதாவது கடன் விஷயத்தில் நெகட்டிவாகவே இருக்குது சார். சார் 6ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறனால கடன் இருக்குங்க. ஆனால் இந்த அதாவது குருவின் பார்வை இருக்கிற 6ஆம் இடம் கேதுவின் நினைவு இருக்கிறனால உங்களுக்கு வந்து சுப கடனாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது சார். இது வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் லோன் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தேன்னா அதை அப்படியே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பேங்க் லோனாக மாற்றிக்கிட்டிங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அதுக்குண்டான சூழ்நிலையை சுக்கிரன் தருவாருங்க. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான அதாவது சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரன் 11ஆம் இடத்துல அமரும்போது அவர் வந்து 5ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தையே மிகவும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் கடன்கள் மூலியமான ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆண்டுங்க இந்த ஆண்டு. சார் கடன் வந்து அப்படியே சுபக்கடனாக மாறக்கூடிய அமைப்புங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சார் என்னால் வட்டி கட்டியே மாற முடியல சார்னா அனைத்துமே வந்து மாறி உங்களுக்கு வந்து அதாவது அதிக இன்ட்ரெஸ்ட்க்கு வாங்கிட்டு இருந்தவங்க அப்படியே வந்து குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட்க்கு பேங்க்கில், ஃபினான்ஸ் கம்பெனியில் அது மாதிரி உங்களுக்கு சின்ன இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து அதாவது குறைந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு கிடைச்சி அதன் மூலிமா ஒரு நிம்மதியை வந்து சுக்கிர பகவான் கட்டாயமாக உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற சுக்கிர பகவான் மூலிமா உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தாங்க இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அப்போ கடன்கள் வந்து சுப கடன்களாக மாறக்கூடிய அமைப்பு கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்து உங்களுடைய புத்தி கூர்மையை மேலும் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த ஜனவரி மாதம் வந்து கட்டாயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்புங்க. அதனால சரி சார் சொத்து வாங்கலாமா? கட்டாயம் உங்களுக்கு வந்து சுப கடனாக இருக்கிறது, சொத்துக்களுக்கு உண்டான அமைப்பு இருக்குங்க. சார் எங்களுக்கு கடன் இல்லை சார், சொத்து வாங்க முடியுமா சார்? தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இங்கே வந்து சுக்கிரன் சனி காம்பினேஷன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது இங்கே என்ன ஆகுன்னா நீங்கள் வந்து சொத்து வாங்குறதுல புது வீடு வாங்கலாமா சார்னா அதில் ஒரு ட்ராபேக் வருங்க. அதே நீங்கள் வந்து பழைய வீடு வாங்குறது, தோட்டம் வாங்குறது, அதாவது நிலபலன்களை வந்து அதாவது விவசாய நிலங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஆடு மாடுகள் நான்கு கால் பிராணிகளில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மிகவும் சிறப்பாக அமையுங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்து மிகவும் சிறப்பாக அமைஞ்சு. ஏன்னா சுக்கிரன் சனி காம்பினேஷன் 11ஆம் இடத்துல இருக்கிறது இந்த மாதிரி அதாவது ஆடு மாடு விஷயம், விவசாய கடன், இந்த மாதிரி அமைப்பில் போகும்போது உங்களுக்கு வந்து அது வந்து சுப கடனாக மாறி உங்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். அப்போ தாராளமாக சொத்துக்கள் வாங்கலாம். அது வந்து உங்களுக்கு வந்து சுப விஷயமாக நடக்கக்கூடிய அமைப்புங்க. ஓகே சார், இதெல்லாம் இந்த மாதத்தில் நம்ம என்ன கவனமாக இருக்க வேண்டியது, அதாவது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே அமைப்பு உங்களுடைய நண்பர்கள், மனைவி விஷயத்தில், அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் நீங்கள் வந்து முடிவெடுக்கும்போது கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா சில டிராபேக்ஸ் வந்துடுங்க. அதனால் நண்பர்கள் பார்ட்னர் விஷயத்துலையும் உறவினர்கள் விஷயத்துலையும் நீங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த மாதம் மிகவும் சிறப்பாகவும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மேசராசி. இது வரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்து கிரகநிலையை வைத்து நம்ம வந்து பொதுவான பலன்களை தான் வந்து பார்த்தோம். அதே மாதிரி புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறது சார், புதுசாக ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் சார், சுபக்கடனாக இருக்கிறது எப்படி மாற்றுறதுன்னு சில முக்கியமான முடிவெடுகளுக்கு உங்களுடைய கட்டாயம் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் வந்து ஒரு டைம் அனலைஸ் பண்ணிக்கிறது, உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில் உங்களுடைய முடிவுகளை நீங்கள் வந்து மாற்றி அமைக்கிறதுக்கும் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். அப்போ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.